அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிவண்ணன். தருமபுரியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் கடந்த PGTRB தேர்வு தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று சிவிக்கு மிக அருகில் இருக்கிறேன். இப்போது காலி பணியிடங்களை உயர்த்தி தற்கால ஆசிரியர்கள் வந்து பதினாலாயிரம் பேர் அரசு பள்ளியில் பணிபுரிஞ்சிட்ருக்காங்க. அவர்களை நீக்கி எங்களுக்கு வந்து இப்போ நல்ல மதிப்பெண் பெற்று நாங்கள் பார்டரில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் கொடுக்கணும். அதே சமயத்தில் எங்களுடைய கூட இருக்கக்கூடியவங்க இடைநிலை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ப பட்டதாரி முதுகலை பட்டதாசிரியர் ஆசிரியர்கள் நாங்கள் இருக்கிறோம். இப்போது தற்காலிக பணியாளர்கள் மட்டும் பதினாலாயிரம் பேர் உள்ளே இருக்கிறதுனால எங்களுக்கு பணி வாய்ப்பு இழந்து எங்களுக்கு வந்து பல வருடங்களாக நாங்கள் வெளியில் நிற்கிறோம், வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். இந்த வந்து தயவுசெய்து இது எங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணணும். இப்போ அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ளே பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு முந்நூறு பேர் வந்து போஸ்டிங் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. நாங்கள் வந்து வெறும் கண் துடைப்புக்காக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரன்ற இது வந்து போஸ்டிங்கை போட்டு சும்மா கண் துடைப்புக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ வயசு வந்து கூடிட்டே போகுதுங்க. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. அதனால் தயவுசெய்து தற்காலிக பணியாளர்களை எங்களுக்கு வந்து அவங்கள நீக்கிட்டு அதற்கு பதிலாக நாங்கள் தேர்ச்சி பெற்ற எங்கள் அனைவரையும் வேலைக்கு அமர்த்திய பிறகு மீண்டும் ஒரு மறுதேர்வு வைக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த எஸ்ஜிடி, பிடி, PGTRB எல்லாருமே நாங்கள் கலந்துருக்கிறோம். எல்லாருக்கும் எங்களுக்குடைய ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அதற்காக எடப்பாடி ஐயாவை நாங்கள் பார்த்தோம், மனு கொடுத்தோம். ஐயா வந்து கண்டிப்பாக எங்களுக்கு செய்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக செய்வோம் செய்வார் அப்படிங்கிற எங்களுடைய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஐயா வாழ்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் திவ்யா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு. நாங்கள் முதுக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். நாங்கள் எல்லாருமே பிடி இருக்காங்க, எஸ்டிடி இருக்காங்க. நாங்கள் எடப்பாடி ஐயாவை பார்த்தோம். எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களை மட்டுமே கடந்த நான்கு ஆண்டுகளாக தேர்வு இல்லாமல் இந்த பணியிடங்களை மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் தேர்ச்சி பெற்றிருக்கோம். அதாவது தமிழ் பாட தமிழ்லையும் தேர்ச்சி பெற்றிருக்கோம், தகுதி தேர்வுலையும், அது மாதிரி எங்களுடைய முதன்மை பாடத்திலையும் தேர்ச்சி பெற்றிருக்கோம். அப்போ குவாலிஃபைடான தகுதி வாய்ந்த தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள் இருக்கும்போது தற்காலிக ஆசிரியர்கள் நிறைய பேர் அவங்க போட்டிருக்காங்க. அதை வந்து நீக்கிட்டு எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா பணியமர்த்தணும் அப்படிங்கிறத மிக தாழ்மையுடன் கேட்டிருக்கோம். இதை தான் நாங்கள் கோரிக்கையாக வச்சோம் ஐயா கிட்ட. அவங்க எங்களுக்கான கோரிக்கையை ஏற்று நாங்கள் அதைப்படி செய்கிறோம், நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.